அஸ்ஸலாமு அலைக்கும்.
minimalism.
சிக்கனம், கஞ்சம் இந்த மூணு வார்த்தையும் ஒரே மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தப்பாக நினச்சிட்ருக்கோம். ஆனால் மூணுக்குமே பெரிய பெரிய டிஃப்ரெண்ட் இருக்குது. அந்த டிஃப்ரெண்ட் என்ன, எது பெஸ்ட்டு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு உதாரணத்துக்கு நம்ம ஒரு ட்ரெஸ்ஸையே வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் வாங்குகிற பர்னிச்சர், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாங்குகிற மளிகை ஜாமான்லேருந்து ஒரு செருப்பு, டிவி, ஃப்ரிட்ஜ், இந்த மாதிரி நிறைய எல்லா விஷயங்களுக்குமே இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸுன்னு சொல்லும் போது ஈஸியாக நம்ம லேடிஸ்க்கு புரிய வருன்றனால ட்ரெஸ்ஸை வந்து உதாரணத்துக்கு நான் சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு சிக்கனமாக இருக்கிறவங்கள பற்றி பார்க்கலாம். சிக்கனமாக இருக்கிறவங்க ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு வாங்குகிற இடத்துல அதை வந்து ஐநூறுரூபாய்க்கு அதே ட்ரெஸ்ஸை வாங்கி அழகாக அந்த ஐநூறுரூவாயை மிச்சம் பண்ணி அந்த சிக்கனத்தை கொண்டு வந்துடுவாங்க. அதுதான் வந்து சிக்கனம்னு நம்ம சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சொல்லலாம். அந்த ஐநூறுரூவா மிச்சமாகும். ஆனால் ட்ரெஸ்ஸு வாங்குகிற மாதிரியும் இருக்கும். ட்ரெஸ்ஸை அவங்க வாங்காமல் இருக்க மாட்டாங்க, வாங்கிடுறாங்க. ஆனால் அந்த ஐநூறுரூவாயை மிச்சம் பண்ணிடுறாங்க. இது வந்து சிக்கனம். இந்த சிக்கனமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த ட்ரெஸ்ஸில் மட்டும் இல்லாமல் ஒரு வெளியில் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னாலும் ஆட்டோவில் போகலாமா, இல்லை அதை விட கம்மியாக வந்து செலவு, ஆட்டோவோட கம்மியாக என்ன செலவாகும், பெட்ரோல் போட்டால் நம்மளுக்கு டூ வீலர்லேயே போயிட்டு வந்துடலாமா, இல்லை கார் பிடிச்சி போகலாமா, இல்லை பஸ்ஸில் வந்து செலவு கம்மியாகுமா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே அந்த விலையை வந்து கொஞ்சமாவது கம்மிப்படுத்தி சிக்கனப்படுத்தி கொண்டுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி செஞ்சுருவாங்க. ஆனால் அதை வந்து தவிர்க்க மாட்டாங்க, அதை வந்து கம்மி பண்ணி செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி செஞ்சுருவாங்க. இந்த சிக்கனத்தை தான் நான் பல வருஷமாக நான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இதை விட பெஸ்ட்டானது minimalism. அதை லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்லும் போது புரியும். நான் வந்து ஒரு minimalism, டீக்ளட்டரிங் இதெல்லாம் தெரிகிறதுக்கு முன்னாடி இந்த சிக்கனம் தான் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன். நம்ம தான் கரெக்டாக இருக்கிறோம், அந்த சிக்கனமாக இருக்கிறவங்க தான் ரொம்ப புத்திசாலியாக செயல்படுறோம் அப்படின்னு சொல்லி நானே எனக்குள்ளே நினச்சது உண்டு இந்த மினிமலிசத்தை பற்றி தெரியாததுக்கு முன்னாடி. ஓகே, இப்போ அடுத்து வந்து கஞ்சம். அந்த கஞ்சம் கேட்டகிரியை எப்படி அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். கஞ்சம் வந்து லைஃப்பில் நான் நிறைய பேரை அதை வந்து நான் பார்த்துருக்குறேன். கஞ்சமாக இருக்கிறவங்கள. மினிமலிசமாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி நம்ம மினிமலிசத்தை பற்றி தெரிஞ்சுக்கும் போது அந்த தாட் வரும். எனக்குமே வந்திருக்கு, ரொம்ப கஞ்சமாக இருப்பாங்க போல், அதை தான் இந்த மாதிரி சொல்ல வராங்க அப்படின்றது ல நம்மளுக்கு ஃபுல்லாக அதோட மினிமலிசத்தோட அர்த்தத்தை தெரிகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இது கஞ்சம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினச்சிக்கிறோம். ஆனால் சிக்கனத்துக்கும் கஞ்சத்துக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. அது வந்து ஒத்துக்கிற உண்மை தான். சிக்கனமாக இருக்கிறவங்க நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, எல்லாமே செய்வாங்க, தவிர்க்க மாட்டாங்க. ஆனால் சிக்கனமாக செய்வாங்க. ஆனால் இந்த கஞ்சமாக இருக்கிறவங்க வந்து எதையுமே பண்ணாமல் இருப்பாங்க. க நம்ம சிக்கனமோ கஞ்சமோ எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, பின்னாடி அந்த காசை வச்சு நம்ம வந்து லைஃப்பில் நல்ல சிரமம் இல்லாமல் நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் நம்மளுக்கு கிடைக்கணும். இல்லை சிக்கனப்படுத்தி பசங்களுக்கு சேர்த்து வைக்கும்போது பசங்க நல்ல ஒரு நல்ல லைஃப்பை வந்து பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேரண்ட்ஸுமே வந்து அந்த சிக்கனத்தை வந்து பண்ணுறது வந்து பின்னாடி ஏதாவது ஒரு யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணுறது தான் வந்து சிக்கனம். ஆனால் சிக்கனம் அந்த கஞ்சமாக இருக்கிறவங்க இந்த நிகழ்காலத்துலேயும் கஷ்டப்பட்டுட்டு எதிர்காலத்துலேயும் கஷ்டப்படுவாங்க. ஏன்னு சொல்ல வரேன்னா, இப்போ வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறேன், அந்த வீட்டில் வந்து இது ஒரிஜினலாக நடந்தது. அவங்க வீட்டில் ஒரு ஒரு சின்ன ஒரு செம்புலேருந்து ஒரு டம்ளர், ஒரு ஸ்பூனு, இந்த மாதிரி எதுவுமே ஒரு ப்ராப்பராக ஒரு ஒரு வாங்கவே முடியாது. இது வந்து ச அவங்களால வாங்கவே முடியாது, அப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஏற்றுக்கலாம். சில பேரால் இந்த நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு செம்போ ஒரு டம்ளரோ அதெல்லாம் வாங்க முடியாது, அதை வந்து ஒத்துக்கலாம். ஆனால் அவங்க அந்த செம்பு அந்த டம்ளர் கூட ஒழுங்காக இல்லாதவங்க வீட்டில் நிறைய சொத்துக்களும் நிறைய நகைகளும் வாங்குவாங்க. ஏன்னா அவங்க அந்த சிக்கனமாக சாரி கஞ்சமாக இருக்கிறனால இதை மாதிரி சிக்கனப்படுத்தி வந்து நகை, பணம், இடம் இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய வந்து ஸ்பெண்ட் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப பழசாக அது கிழிஞ்சு போய் பழைய தையல் போட்டு பார்ப்பாங்க. அவங்கள பார்க்கும் போதே வந்து ஒரு ப்ரெசன்டபுளாக இருக்காது. இது வந்து பெரிய தவறுன்னே சொல்கிறேன். நம்ம பின்னாடி எதுக்காக நம்ம சிக்கனமாக இருக்கிறோம், நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான். ஆனால் நிகழ்காலத்தில் நம்ம சந்தோஷத்தை ஏன் இழக்கணும்? இதுதான் இந்த கஞ்சமாக இருக்கிறவங்க பண்ணுற பெரிய மிஸ்டேக். நம்ம வந்து பின்னாடி நல்லா இருக்கணும், அதனால தானே நான் இப்போ வந்து இதெல்லாம் அவ்வளோ கஞ்சமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசிக்கிடுவாங்க. பின்னாடி நல்லா இருக்கணும்னா இப்போ கஷ்டப்படணும்னு எந்த ஒரு அவசியமுமே இல்லை. இந்த டம்ளர், கிண்ணம் இதெல்லாம் வந்து வாயில் கீறி விடுற அளவுக்கு வந்து ஓட்டையாகவும் நெரிசலாகவும் அந்தளவுக்கு ஒரு மோசமாக இருக்கும். அதெல்லாம் நான் பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இப்படி எதுக்கு சிக்கனம் பண்ணி நம்ம எதுக்கு நகையையும் பணத்தை இதெல்லாம் சேர்க்கணும்? இதெல்லாம் சேர்க்கணும் தான், கண்டிப்பாக முக்கியம்தான், பின்னாடி நம்மளுக்கு நிறையா உதவும் தான். ஆனால் அதை விட முக்கியமானது ஒரு பேசிக்காக ஒரு ட்ரெஸ்ஸு வந்து கம்ஃபர்டபுளாக நம்ம வாங்குறது ரொம்ப முக்கியம் இல்லையா? நானும் ஹஸ்பண்டும் எப்போயுமே சிக்கனமாக இருக்கிறத ரொம்பவே விரும்புகிற ஒரு ஆள். அதனாலேயே என்னமோ இந்த minimalism எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் கஞ்சத்தை நானும் என் ஹஸ்பண்டும் சுத்தமாக விரும்பவே மாட்டோம். எதுவுமே ரொம்ப கஞ்சப்படுறது எனக்கும் அவங்களுக்கும் பிடிக்காது. ஆனால் சிக்கனம் ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த மினிமலிசத்தை பற்றி தெரிஞ்சதுக்கு பின்னாடி இது ரெண்டை விட வந்து minimalism ரொம்ப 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 பெஸ்ட்டுன்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மினிமலிசத்தை பற்றி என்ன இப்போ ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஐநூறுரூவா ட்ரெஸ்ஸை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறது ஆடம்பரம். ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குற இடத்துல ஐநூறுரூவாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா சிக்கனம். அந்த ஐநூறுரூவாய்க்கும் வாங்காமல் பழைய ட்ரெஸ்ஸை வந்து தைச்சி போட்டுக்கிட்டு ஒரு வாங்க இது பண்ணுறது வந்து கஞ்சம். ஆனால் இந்த மினிமலிசத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஐநூறுரூபாய்க்கு வாங்குகிற ட்ரெஸ்ஸை வந்து குவாலிட்டியாக அது கொஞ்சம் கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயா இருந்தாலுமே வாங்கிடுவாங்க. வாங்கினாலும் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குகிற ட்ரெஸ்ஸை வந்து பெஸ்ட்டானதாக இருக்கணும். இப்போ ஐநூறுரூவாய்க்கு வாங்குறது உடனே வந்து ஒரு வருஷத்தில் அந்த ட்ரெஸ் வந்து யூஸ் ஆகாமல் போகுது அப்படின்னா, இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்குறது நல்லா வந்து குவாலிட்டியாக இருக்குது, போடுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கூட செலவு பண்ணாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் வச்சுருந்தாலும் பெஸ்ட்டாக வச்சுருப்பாங்க இந்த மினிமலிசம் ஃபாலோ பண்ணுறவங்க. நான் இப்போ இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எல்லோரும் ட்ரெஸ் எடுக்கிறாங்க, நம்மளும் எடுக்கணும்னு தேவையில்லாமல் எனக்கு இப்போ நான் ஒரு டைம் வாங்கினாலே பெஸ்ட்டாக வாங்குறதுனால, நான் எப்போயுமே எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு வார்ட்ரோப்பில் கொஞ்சம் இருந்தாலும் பெஸ்ட்டாக இருக்கிறனால அடிக்கடி ட்ரெஸ் வாங்குறதை தவிர்த்து இதனால எனக்கு நிறைய மணியுமே சேவ் ஆகுது. ஒரு பெஸ்ட்டான ட்ரெஸ்ஸை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங்கும் நல்லாயிருக்கு. ட்ரெஸ்ஸில் மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்லிப்பர் வாங்கினாலும் சரி, இல்லை இது ஸ்கின் கேருக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னாலுமே நான் ரொம்ப பெஸ்ட்டானதாக ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணும்போது அதோட பலனை ஃபுல்லாக அனுபவிக்க முடியுது. ரொம்ப சீப்பான ஒரு லிப்ஸ்டிக்கே வாங்குகிறோம் அப்படின்னா நல்லா குவாலிட்டியானதாக ஒரு டைம் வாங்கி வச்சாலே போதும், நம்ம அடிக்கடி வாங்கணும்னு தேவையில்லை. இப்போ என்கிட்ட நல்ல சேரீ இருக்குன்னா அடிக்கடி சேரீ வாங்காமல் ஒரு ஒரு ப்ளவுஸில் நல்ல ஒரு கிராண்டான ப்ளவுஸை வந்து செலவு பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டு அந்த ப்ளவுஸை ஒரு நாலஞ்சு சாரீக்கு வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி நான் என்னோடய பிளானிங்கை மாற்றிக்கிட்டு வாங்குறத கொஞ்சம் வந்து பெஸ்ட்டாக வாங்குறதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து லைஃபே சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மினிமலிசத்தை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா செம்பு, இப்போ நான் ஃபஸ்ட்டு உதாரணம் சொன்ன மாதிரி எங்கள் வீட்லேயும் ஒரு நாலஞ்சு செம்பு இருக்கும். அது எப்படின்னு பார்த்தோம்னா நான் வாங்கினதாக இருக்காது, அம்மா கொடுத்தது, அதுக்கப்புறம் ரிலேட்டிவ் யாராவது கொடுத்தது, இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஆனால் ஒன்று கூட ஒழுங்கானதாகவே இருக்காது. அதுக்கு நான் அந்த கஞ்சமாக இருக்கிறவங்க சொல்கிற மாதிரி ரொம்ப நெளிஞ்சு போய் வாயிலெல்லாம் கீறுற அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு செம்பாக இருக்காது, நிறைய இருக்குன்னு தான் பேர். ஆனால் இப்போ வந்து எங்கள் வீட்டில் ரெண்டே ரெண்டு செம்பு தான் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக நல்லா புதுசாக இருக்குது. செம்புலாம் நம்ம அடிக்கடி யார் வந்தாலும் தண்ணி எடுத்து கொடுக்குறோம், அப்போ வந்து அது நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால் அதிலலாம் காசு பார்க்காம நல்லா குவாலிட்டியாக நம்ம வாங்கி வைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம நிறைய செலவுகளை minimalism ஆனோன்னா கம்மி பண்ணிடுவோம். அதனால் இந்த மாதிரி செலவு பண்ணுறதுக்கு நம்மளுக்கு காசு வந்து பத்தும். நம்ம சிக்கனமாக இருக்கணும் அப்படின்றது நம்மளோட சந்தோஷமாக நம்ம லைஃப்பை வந்து ரன் பண்ணணும். இப்போ சிக்கனமாக இருந்தால் தான் பின்னாடி நீ நல்லா இருப்பேன்னு எல்லா பெரியவங்களும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்காக இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு பின்னாடி வந்து நல்லா இருக்கணும்னு எந்த ஒரு அவசியம் இல்லை. இப்போ நிகழ்காலத்துலேயும் நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் நிறைவேற்ற பண்ண பண்ணிக்கிட்டே தான் நம்ம பிற்காலத்தை பற்றியும் யோசிக்கணும். பிற்காலமும் நம்மளுக்கு முக்கியம்தான். ஆனால் இந்த நிகழ்காலத்தை வந்து நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணிட வேணாம். இதுலேயும் நம்மளுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் நிறைவேற்ற பண்ணிக்கிட்டு பெஸ்ட்டானதாக பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்து அடுத்த வந்து உங்களுக்கு சேவிங்கை வந்து நீங்கள் வந்து செலவு பண்ணலாம். அவ்வளோதான். இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.